அதிசயங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண காலகட்டத்தில் எனக்கு அந்த ஊமை ஜோதிடர் அறிமுகமானார். அவருடைய பேர் வடிவேலையா. வடிவேலையாவை இன்னைக்கு நான் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஏன்னா பிரசன்னம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எனக்கு முழுமையாக அடிப்படையிலிருந்து கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம். ஒரு தனி மனிதன் ஒரு சாஸ்திரத்தை மிக தெளிவாக கணிக்க முடிஞ்சதுன்னா அவன் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அற்புதத்தை நிகழ்த்துவான்னு சொல்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இது என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் சந்தித்து பழகின விஷயங்கள்ல நிறைய இருக்கு. அப்படி வடிவேலையாவுடைய அவர் செய்த நிறைய அற்புதங்கள் இருக்கு. ஆனா ஹேமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மாவுக்கு அவர் நிகழ்த்தின அந்த அற்புதம், அவருடைய கணிப்பு எப்போதுமே ஜோதிடம் என்பது உண்மை, சாஸ்திரங்கள் சொன்னது என்பது உண்மை, பராசரர் விதித்த விதி உண்மையான விஷயங்கள் அடிப்படை. அதாவது நம்முடைய பாரம்பரிய ஜோதிடம் சொல்றது மிக அற்புதமான விஷயம். அதுல தற்சமயம் இந்த நேரத்தில் பிளானட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்றது தான் இந்த பிரசன்னத்துடைய நோக்கமே. அப்படி வடிவேல் ஐயா நிறைய இடங்கள்ல அவரை பார்க்க முடியாது. போன வீடியோவிலே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவராக நம்ம எப்போ பார்க்கறதுக்கான ஒரு முயற்சி இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்குதோ அப்பதான் பார்க்க முடியும். அவர் எங்க இருக்கார், என்ன பண்றான்னு சொல்லக்கூடிய தகவல்களை நான் நிறைய தேடுன்னு எனக்கு எந்த விடையும் கிடைக்கல. ஏன்னா சில அசாத்தியமான மனிதர்களை நம்ம தேடும் போது ரொம்ப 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 கஷ்டம். இந்த பிரபஞ்சம் அதுக்கு இடம் கொடுக்கணும். ஹேமா அம்மா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டேட் பேங்க் காலனின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த வடிவேல் அண்ணா, அந்த ஊமை ஜோதிடான அந்த வடிவேல் அண்ணா வந்து அவர் அண்ணான்னு சொல்லலாம், ஐயாவும் சொல்லலாம், அப்பாவும் சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். நான் அவரை வடிவேல் ஐயானே சொல்கிறேன். வடிவேல் ஐயாவோட என்ன மாதிரி அவங்களும் நிறைய மிராக்கள் அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அப்படி ஹேமா அம்மா என்கிட்ட சொன்ன ஒரு தகவல் என்னன்னா, எப்படி இந்த ஹேமா அம்மா எனக்கு தெரியும்னா, நான் வடிவேல் ஐயாவோட பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஹேமா அம்மா வந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. அப்போது அவங்க எனக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் ஹேமா அம்மா கிட்ட உட்காந்து பேசும்போது நிறைய தகவல்கள் வடிவேல் ஐயா பற்றி சொன்னாங்க. அவங்க ஒரு டீச்சர்னு ஏற்கனவே இந்த தொகுப்புல நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அவங்க ஒரு அடகு கடையில் போய் தன்னுடைய மூக்குத்தி கம்மல் தன்னுடைய கஷ்டத்துக்காக கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்படி அவங்க அந்த தங்கத்தில எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு அந்த தங்கம் கொடுக்கக்கூடிய அந்த பேப்பர்ல டப்பாக்குள்ளே வச்சு பத்திரமா எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போகும்போது நம்ம வடிவேல் ஐயா ஆப்போசிட்ல வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, நீ இந்த பக்கம் போகாத, அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கமாக போகாத அப்படின்னு சொல்றாரு. ஏங்க ஐயா அப்படின்னு அந்த எப்பயுமே அவர் ஒரு பேப்பரில் எழுதிய தன்னுடைய கருத்தை சொல்லுவார். நம்மளும் ஆப்போசிட்ல அந்த பேப்பரில் எழுதணும். அப்படி அந்த பேப்பரில் எழுதும் போது சொல்றாரு, இந்த மாதிரி உனக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப பிரச்சனையான நேரம், நீ தயவு செய்து வந்து இன்னைக்கு நீ எங்கேயும் வெளியே போகாத அப்படின்னு சொல்றாரு. இவங்க அந்த நேரத்துக்கு பணம் கொடுத்தே ஆகணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்க, தம்பி அன்னைக்கு நான் பணம் கொடுத்தே ஆகணும், ஆனா வடிவேலையை இது மாதிரி சொல்றாரு, அவர் சொன்னா நடக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும், என்னன்னு தெரியல அப்படின்னு என்கிட்ட சொல்லி மேற்கொண்டு அந்த கதையை சொல்றாங்க. அந்த கதையை சொல்லும் போகும்போது அவங்க கண்ணுல இருந்து தண்ணி தான் வந்தது. ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் அப்படி. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அடகு கடைக்கு தான் போக முடியும். சரி வேற அடகு கடைக்கு போகலான்னு சொல்லி போறாங்க. வடிவேலைய பின்னாடி வர்றாரு, வந்து குறுக்கு நின்றுட்டு போகாத போகாதன்னு சொல்றாரு. நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு, சைகையில காமிக்கிறார். ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து அடிக்க வர்றாரு ஹேமம்மாவை. வடிவேலைய கல் எடுத்துட்டு வந்து அடிக்க வர்றாரு. இவங்களுக்கு ரொம்ப என்னமோ ஒரு பெரிய விஷயம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு திரும்ப போயிட்டாங்க. வடிவேலையாவும் போயிட்டாங்க. உங்க வீட்டில் போய் உட்காந்து யோசிக்கிறாங்க, நம்ம இப்போ பணம் கொடுத்தே ஆகணுமே, என்ன பண்றது? விதி என்னைக்குமே வெளியே வர வைக்கும். விதி என்னைக்குமே வெளியே வர வைக்கும். அதுதான் கிரகங்களுடைய ஒரு போக்கு. ஏன்னா கிரகங்களை நம்ம கணிச்சிட்டானோ அதோடைய போக்குன்னு சொல்ற ஒரு விஷயத்தை நம்மளால் தடுக்கவே முடியாது. சில சம்பவங்களை என்னைக்குமே அதை காரண காரியத்துக்காக நடந்தே தீரும், அது நம்மளால் தடுக்கவே முடியாது. இவங்க கொஞ்ச நேரம் வீட்டில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு, சரி நம்ம கிளம்பி போவோம், அவர் போயிருப்பார்ல, அவர் என்ன பின்னாடி வந்து பார்க்கவா போறாரு, சரி நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம், சரி அதாவது என்னன்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நேரம் சரின்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லும்போது இவங்க அப்படி நினைச்சுக்கிட்டாங்க போல் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போறாங்க. அதே ரோட்ல போறாங்க. அதே ரோட்ல போகும்போது எங்கிருந்தோ வந்த ஒரு வண்டிங்க இவங்களை இடிக்க வந்தது. இடிக்க வந்தவங்க இவங்க வண்டியிலேருந்து தான் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரோட்ல இருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு காம்பவுண்டுக்கு காலை வச்சிருக்காங்க. நல்ல காலிலே வண்டி விட்டுட்டான். கால் முறிவு நம்பர் 1. ரெண்டாவது கொண்டு போன நகையும் காணோம். பெரிய இழப்பு அவங்க வாழ்க்கையில. அவங்க வாழ்க்கையில பெரிய இழப்பு. அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்கு. சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு விபத்தையோ ஒரு நகையோ தொலைச்சிட்டாங்கன்னா எவ்வளோ பதறுவாங்க. நம்ம எல்லாரும் கோடீஸ்வரனா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பொருளை சம்பாதிப்பது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அது பெண்களுக்கு நகை காணாமல் போயிடுச்சுன்னா எவ்வளோ வேதனை இருக்கும். ஒரு பெண்ணுக்கு கால் என்பது ஒரு முறிவு ஏற்பட்டதுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பெண் அந்த வீட்டில் சமைக்கணும், அந்த வீட்டை கொண்டு போகணும், அப்படி ஒரு பொறுப்பு இருக்குல்ல. எல்லா பெண்களும் நம்மளுடைய இந்த தமிழ்நாடும் இல்லை, இந்த உலகத்திற்குள்ள எல்லா பெண்களும் தினமும் காலில் விழுந்து கும்பிடலாம். ஏன்னா தன்னுடைய குடும்ப பாரத்தை ரொம்ப வந்து சுமந்து சுமந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி அவரை வடிவேலையா அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல, அவர் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் பின்னொரு காலத்தில் அவங்களுடைய ஜாதகத்தை நான் பார்க்கிறேன். பார்க்க போகும்போது அந்த டைமை பார்க்க போகும்போது தெரிந்தது, இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சேதாரம் இருக்கு. எப்போதுமே சேதாரம் அப்படின்னு சொல்றது லக்னத்துக்கு 6ஆம் பாவம் வேலை செய்யும். அவர் முன்னாடியே தெரிஞ்சிருக்காரு பாருங்க, அந்த 6ஆம் பாவம் அந்த இடத்துல வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா சேதாரத்தை குறிக்கக்கூடிய பாவகம் 6ஆம் பாவம். அப்போ இந்த மாதிரி ஞானிகள் இன்னும் நம்ம நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோக்காரன் மேலையும் தப்பு இல்லை, இந்த அம்மா மேலையும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோக்காரர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, தன்னால முடிஞ்ச உதவிகளை அந்த அம்மாவுக்கு செஞ்சிருக்காரு. ஏன்னா எப்பவுமே கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஆட்டோ அன்னைக்கு கண்ட்ரோல் இல்லாம போச்சு, எப்படின்னே தெரியல. நல்லா சர்வீஸ் பண்ணி தான் நான் ஆட்டோ வச்சிருந்தேன். அப்போ நம்ம எல்லா தரப்பு விஷயங்களை நம்ம கேட்கும் போது அந்த விஷயத்தை கணித்த அந்த மனிதருக்கு நம்ம சல்யூட் அடிக்கிறதா, இல்லை விதியை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மதி என்னைக்குமே ஜெயிக்காது, விதி மட்டுமே ஜெயிக்கும். ஆனா நம்மளுடைய பிராப்த கதின்னு ஒன்று இருக்கு, நம்மளுடைய பிராப்தம், அது சூரியனுடைய இயக்கத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அப்போ எல்லா சம்பவங்களுக்குமே பின்னாடி சூரியன் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாருங்க. ஏன்னா எலும்புகளை குறிக்கக்கூடிய காரக கிரகம் வந்து சூரிய பகவான். இது எல்லாமே அவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது, எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்றது எனக்கு இப்பயும் வியப்பா இருக்குங்க. ஏன்னா அவர் அந்த சம்பவத்தை சொல்லலாம், பட் அந்த சம்பவத்தை அவர் சொல்ல மாட்டார். இந்த ஒரு சம்பவம் நடக்கும், உனக்கு இந்த மாதிரி நகை காணாம போகும், உனக்கு வந்து முறிவு, கால் முறிவு ஏற்படும், உனக்கு ஒரு விபத்து ஏற்பட போகுது, நீ ஒரு வருஷம் கஷ்டப்பட போற அப்படின்னு எழுதியிருந்தாருன்னா அந்த அம்மா அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பக்கம் போகாத, தெரியாம கூட அந்த பக்கம் போகாதன்னு சொல்லியிருக்காருங்க. அப்போ விதியோடைய போக்க அவர் மறுக்கவே இல்லை, தடுக்கவும் இல்லை. ஆனா ஒரு இண்டிகேட் பண்றாரு. அதுதான் நம்ம கும்பிடக்கூடிய தெய்வம் நம்மளுக்கு என்னைக்குமே வந்து சில விஷயங்களை இண்டிகேட் பண்ணுங்க. வடிவேல் ஐயாவுடைய கதையோட இன்னொரு விஷயமும் சொல்றேன். எப்பவுமே நான் எந்த காரியத்தை செய்ய போனாலும் பிள்ளையாரை வணங்குவது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். நான் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை செய்யணும்னு போயிட்டு இருக்கேன். எனக்கு அன்னைக்கு கண்ணுல பிள்ளையாரே படவே இல்லை.
படவே இல்லை. ஆனால் அந்த காரியம் நடக்கவும் இல்லை. அப்பதான் நம்ம கும்பிடக்கூடிய தெய்வம் இந்த பிரபஞ்சம் மூலியமா எந்த நேரத்திலும் நம்ம கூட பேசுறதுக்கு முயற்சி பண்ணும், நம்மளுக்கு சொல்லும். அப்போ இந்த மாதிரி ஞானிகள் அவரை வந்து என்ன சொல்றது, அந்த அறிவு அது இறைவன் கொடுக்கிறது, எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி கொடுக்கறது தான். என்ன ஒரு அறிவு தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இவ்வளோ நாள் அவரை பற்றி பேசாமல் போயிட்டோன்னு சொல்றது ஒரு வருத்தமாகவே இருந்தது. சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அற்புத மகான் கிட்ட எவ்வளோ தூரம் கேட்டேன். சமீபத்தில் தான் அதுக்கான உத்தரவு கொடுத்தார். அவரை பார்க்கக்கூடிய வடிவேல் ஐயாவை திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா அவரோடையே சில நாட்கள் இருக்கணும்னு சொல்லக்கூடிய விருப்பம் இன்னைக்கு இருக்கு. அதை பிரபஞ்சம் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லாத்துக்கும் எல்லா நேரங்களிலும் சில செய்திகள் இந்த பிரபஞ்சம் ஒளிச்சு வச்சிருக்கு. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. சில நேரங்களில் பிரசன்னம் நம்மளுக்கு மிக தெளிவான பதில்களை கொடுக்குது. இது நான் பல நேரங்களில் நான் பார்த்த விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு வடிவேல் ஐயாவை பற்றி சொல்றதுக்கு, அவருடைய அற்புதங்களை பற்றி சொல்றதுக்கு இவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்தாரோ அவரும் என் வாழ்க்கையில் அற்புதம் செஞ்சிருக்கார். ஒரு முறை நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் உட்கார்ந்து பட்டீஸ்வரன் கோவிலில் எழுதிக்கிட்டு இருக்கேன். அப்போது நான் அந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் நான் கேட்குறேன், அங்கே இருக்கக்கூடிய நம்ம ருத்ரனையாவுடைய தொடர்பு எனக்கு கிடைச்சது. ருத்ரனையாவோட நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் எழுதும் போகும்போது ஒரு விஷயம் கேட்குறேன், இன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவத்தை சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு உனக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்றார். எப்படி குறிப்பிட்ட பணம் எப்படி கிடைக்கும்? எனக்கு ஒன்றும் விளங்கலை, ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நான் மார்க்கெட் போகிறேன், விற்காத ஒரு பொருள் விற்கிதுங்க. அதை கொண்டு போய் குப்பையில் அந்த காய்கறியை கொண்டு போய் போடணும். அதில் அந்த குப்பையில் இருக்கக்கூடிய காய்கறி கூட நாங்கள் வெட்டி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஹோட்டல்காரன் வந்து வாங்குறாங்க. அப்போ அவர் சொன்னது எவ்வளோ தெளிவாக அந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் அவர் சொன்ன ஒரு விஷயம் எவ்வளோ தெளிவாக அந்த சம்பவம் நடக்குது. அப்போது நடக்கக்கூடிய சம்பவங்களை உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் சொல்ல முடியும்னு சொல்கிறத நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்லேயும் நான் பார்த்தேன். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் சொல்கிறது ஒரு அற்புதமான ஒரு கலை. அதில் எந்த விதமான ஒரு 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 தவறே நடக்கவே நடக்க வாய்ப்பே இல்லை.
அதை தேடி என்னுடைய பயணம் நிறைய ஏற்பட்டது. அதில் வந்து அந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் எனக்கு இன்னும் மேலும் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்த ஒரு மனிதர் இருக்கார். அவரை பற்றியும் நான் தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கிடைச்சிருக்கு. அது அந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விருப்பப்படுறேன். கண்டிப்பாக எனக்கு அதுக்கான ஒரு உத்தரவும் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கை பற்றியும் நான் விரைவில் ஒரு வீடியோ ஒரு தொகுப்பாகவே போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வணக்கம்.